விவசாய பூமி இருக்குது, ஆனால் தண்ணி குறைவாக இருக்குது. தென்னங்கன்று வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? அதுவும் எங்களோட பூமி மாதிரி சுண்ணாம்பு, மதுரு, ஓடக்கல்லுன்னு பல வகையான மண் கலந்த பூமியாக இருக்குது. இதில் என்ன வைக்கிறது, தென்னம்புள்ளையாவது வைக்கலான்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற வழிமுறைகளையெல்லாம் பின்பற்றி வைங்க. தென்னங்கன்றும் நல்லா வளரும், அதோட பராமரிப்பு செலவையும் குறைச்சிக்கலாம். குழியோட அளவு நாலுக்கு நாலு அடி நீளம், அகலம், உயரம் இருக்கணும். பாதி அளவுக்கு மேல் மண், மக்கிய குப்பை, வேப்ப முன்னாக்கு கலந்து நிரப்பிட்டு தண்ணி விட்டு குழியை ஆற போடணும். தென்னம்புள்ளையை வச்சுட்டு இப்படியே மொட்டை குழிக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருந்தால் பத்தே நாளில் புல்லு வந்து தென்னங்கண்ணை மூடிடும். இப்படியே புல்லாக விட்டுட்டோம்னா தென்னம்புள்ள சரியாக வளராது. இதை எப்போ பார்த்தாலும் கொத்தி களை வெட்டிக்கிட்டே இருக்கிற செலவை மிச்சப்படுத்தணும்னா தென்னம்புள்ள வச்ச கையோட சணப்ப விதைகளை குழியை சுற்றி தூவி விடணும். இந்த சணப்ப நாத்துக்கள் வளர வளர தென்னை மரத்தோட வளர்ச்சிக்கும் உதவும், களைகளையும் கட்டுப்படுத்தும். கம்பு, ராகி, சோளம் இந்த மாதிரி பல தானியங்கள் விதைக்கிறது எல்லாமே தொண்ணூறுலேருந்து நூற்றி இருபது நாட்கள் தான் அதோட ஆயுட்காலம். இதை அப்படியே கரையானேறி மக்கிறதுக்கு விடணும். இல்லைன்னா அதை பிடுங்கி அதே குழியில் மூடாக்க போடணும். இன்னும் ஒரு படி மேலே போய் இந்த வேலை கூட நீங்கள் சுலபமாக ஆக்கிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தென்னம்புள்ள வச்ச கையோட குழியோட நாலு ஓரங்கள்லையும் அகத்தி கன்றுகளையோ இல்லை கிளரிசிடியா கன்றுகளையோ நடவு செய்யலாம். கிளரிசிடியான்னு சொல்லப்படுற சீம அகத்தி நிரந்தரமாக இருக்கும். அப்புறம் என்னங்க, தென்னம்புள்ள வச்சதுலேருந்து காய்க்கிற வரைக்கும் நீங்கள் இதோட கிளைகளை வெட்டி வெட்டி மூடாக்கா போட்டுகிட்டே இருக்க வேண்டியது தான். தொடர்ந்து மேலே மேலே மூடாக்கு போட்டுகிட்டே வரும்போது சூரிய வெளிச்சம் நேரடியாக மண்ணில் படாது. அதனால் மண்ணோட ஈரப்பதம் அப்படியே இருக்கும், தண்ணீர் தேவையும் குறையும்.